தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவரும் கலந்திருக்கிறார். என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு உரிமைகளை நான் காப்பாற்ற போறேன் அப்படிங்கிறார். இது சொன்னா நம்மளை விட்டுருங்க, அதிமுக நம்ப மாட்டோம். அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற பாஜகவோட கூட்டு வச்சுக்கிட்டு அறநிலையத்துறை பத்தி இவர் அக்கறையா பேசுற மாதிரி நடிக்கிறார். நம்ம வீட்டு குழந்தைகளுடைய கல்விக்கு எதிராக பேசியிருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வர்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு மாணவர்களும் சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரும் கலந்திருக்கிறார். என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு உரிமைகளை நான் காப்பாற்ற போறேன் அப்படிங்கிறார். இது சொன்னா நம்மளை விட்டுருங்க, அதிமுக நம்ப மாட்டோம். மக்கள் எப்படி நம்புவாங்க? கடந்த 10 வருடங்களாக தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அத்தனையும் பாஜக அடகு வச்சிருந்த ஆட்சியில் இருக்கும்போது அடகு வச்சிருந்தா இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் நம்முடைய ஓரணிய தமிழ்நாடு முன்னெடுப்பு விமர்சிக்கிறார். என்ன தெரியுமா சொல்றாரு? திமுக பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்தோடனே தமிழ்நாட்டு மக்களுடைய கனவுகளை எல்லாம் கட்டுது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஊர்வலம் கிளம்பியிருக்கிறார். சொகுசு பஸ்ல பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் உங்களிடத்திலே பணிவாக சொல்லிக் கொள்வது, நாங்கள் உங்களை போல டெல்லிக்கு திருட்டுத்தனமாக சென்று அமித்ஷாவுடைய வீட்டு கதவையோ அல்லது கமல்ஹாசனுடைய வீட்டு கதவையோ தட்டவில்லை. தைரியமாக தெம்பாக எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை தான் நாங்கள் தட்டி கொண்டிருக்கிறோம். உரிமையோடு தட்டுவோம். அது மட்டும் இல்லை, நேற்று ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறார், நீங்க பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சிகள். இந்த அரசு ஒரு மிகப்பெரிய மோசடி செஞ்சிருச்சு. என்ன அப்படின்னு கேட்டா, அறநிலையத்துறையுடைய பணத்தை எடுத்து கல்வி நிலையங்கள் கல்லூரிகள் கட்டிட்டாரு, இது ஒரு பெரிய மோசடி அப்படின்றார். யாராவது ஒத்துப்பாங்களா? காலேஜ் கட்டுறது தப்புன்றார். அறநிலையத்துறை நிலையம் வந்து வெறும் கோயில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்றாரு எதிர்கட்சி தலைவர். அவங்க எல்லாம் ஒரு வெட்கக்கேடுகள்லாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறார் 4 வருடங்கள். அது மட்டும் இல்ல, அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற பாஜகவோட கூட்டு வச்சுக்கிட்டு அறநிலையத்துறை பத்தி இவர் அக்கறையா பேசுற மாதிரி நடிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு கீழ அறநிலையத்துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த 4 வருஷத்துல மட்டும் 2700 கோயில்களுக்கு நம்முடைய ஆட்சியில குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சாதனை.
கோயில்கள் மூலமா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உயர்கல்வி போய் சேர்வதில் ஏதாவது தவறு இருக்கா? ஆன்மீக பணி எப்படி ஒரு அறப்பணியோ அதை விட மிகச்சிறந்த ஒரு அறப்பணியா அது நிச்சயமாக குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கல்வி பணி. நம்ம வீட்டு குழந்தைகளுடைய கல்விக்கு எதிராக பேசிக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வர்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு மாணவர்களும் சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அதே போல 2 நாளைக்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கிறார். அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என்னங்க கூட்டணி ஆட்சியாலே உங்களுக்கும் பாஜகவும் அப்படின்னு கேட்டோடனே அவர் என்ன சொல்றாரு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க, எல்லாமே டெல்லியில தான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. டெல்லி எடுக்கிற முடிவுதான் சொல்லி தான் ஒரு டெல்லி அடிமைன்னு இப்போ நிரூபிச்சு காட்டியிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுவரைக்கும் காலில் இருந்து பதவிகளை பெற்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது பதவிக்காக டெல்லிக்கு காவடி தூக்கவும் தயங்கப்பட்டார், ரெடியாயிட்டார். ஆகவே ஒரே ஒரு விஷயத்தை என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அடிமை அதிமுகவும் பாசிச பாஜகவும் போட்டியிடுற அனைத்து தொகுதிகளையும் வரலாறு காணாத தோல்வியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுடைய உரிமைகளை, வரலாற்றை, பண்பாட்டை பாதுகாக்கிற அதிமுக கூட்டணி கண்டிப்பாக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்கு பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு படை வீரர்களாக, சோல்ஜர்ஸாக அடுத்த 8 மாதங்கள் நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுடைய பூத் இருக்கக்கூடிய அந்த பகுதியை கழகத்துடைய இரும்பு கோட்டையாக நீங்கள் மாற்றிக் காட்ட வேண்டும். அடுத்து வருகின்ற ஒவ்வொரு நாளும் தினமும் நீங்கள் பூத்துக்கு வர குடும்பங்களை தினமும் சந்திக்க வேண்டும். அவங்களோடு நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும். அரசினுடைய திட்டங்களை நீங்கள் விளக்க வேண்டும். மெம்பர்ஷிப் கொடுத்தோம்னு நின்றக்கூடாது. அதற்கு பிறகும் நீங்கள் உங்களுடைய பங்கு இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ செய்து கொண்டே இருக்க வேண்டும். களத்தில் மட்டும் இல்லாம சோசியல் மீடியாவையும் நீங்கள் ஆக்டிவாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு என்ன தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு கழக சாதனைகளை பிரச்சாரம் பண்ணுங்க. உங்களுடைய பணிகளை எல்லாம் அப்டேட் பண்ணுங்க. மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. உங்களால முடியலன்னா அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க கிட்ட அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து போங்க. வாக்காளர் பற்றிய அடிக்கடி சரிபார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். இப்போதிலிருந்து இந்த பணிகளை நீங்கள் தொடங்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்வதற்கு உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் என்றைக்கும் தயாராக இருப்பார்.
வருகின்ற தேர்தலில் 10 தோல்வி பழனிசாமியை 11 தோல்வி பழனிசாமியாக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும். 200க்கும் அதிகமான தொகுதிகளில் நிச்சயம் வென்று காட்டுவோம்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். நாம அனைவரும் ஒன்றாக களத்தில் இறங்கி கள பணியை செஞ்சோம்னா 200 இல்ல 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வென்று காட்டி மீண்டும் கழக ஆட்சியை அமைப்போம். இங்க இந்த வாக்காளர் முகவர்களாக பூத் ஏஜென்ட் கமிட்டியில் இருக்கக்கூடிய அந்த 16 பேர் பல்வேறு அணிகள் இருப்பீங்க. இளைஞர் அணியிலிருந்து ஒருத்தர், மகளிர் அணியிலிருந்து ஒருத்தர், ஐடி அணியிலிருந்து ஒருத்தர், இப்படி இருப்பீங்க. நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதில்லை, நமக்குள்ள அந்த போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். நான் இளைஞர் அணி, நீ மகளிர் அணி, ஐடி அணி, நீ தகவல் தொழில்நுட்ப அணி. நான் அடுத்த 8 மாசம் அந்த கவலையெல்லாம் அதெல்லாம் மறந்துடணும். நான் ஒரே அணி, அது கலைஞர் வழியில வந்து நம்முடைய தலைவர் அணி என்பதை நீங்கள் மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். 200க்கும் அதிகமான தொகுதிகளை கண்டிப்பாக ஜெயிச்சு காட்ட வேண்டும். அதற்கு ஒரு தொடக்கமாக கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், குளித்தலை பகுதியில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து, சொல்லப்போனால் அந்த பிஎல்சி மீட்டிங் தமிழ்நாட்டிலேயே இதுதான் முதல் கூட்டம். இந்த நிகழ்ச்சி இந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சிறப்பான ஆலோசனை நிகழ்ச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். இதை தொடர்ந்து இதை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து வருகின்ற அனைத்து மாவட்டங்களையும், தமிழ்நாட்டுடைய அனைத்து தொகுதிகளையும், அனைத்து மாவட்டங்களையும் இது போல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார். அதற்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.